Hi friends, welcome to Spice for Taste. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒன் கிரேவி தான். அதாவது இந்த கிரேவியை வச்சு நீங்கள் இதில் மல்டிபிள் டிஷ்ஷஸ் பண்ணலாம். அதாவது இதில் வந்து பன்னீர் போடலாம், மஷ்ரூம் போடலாம், சோயா போடலாம், இல்லைனா சிக்கன் கூட பண்ணலாம். இந்த மாதிரி மல்டிபிள் இல்லை நிறைய காய்கள் கூட போட்டு பண்ணலாம். ஸோ இந்த ஒரு கிரேவியை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கோ அதை தூக்கி போட்டு சமைச்சிடலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஆனால் இதுக்கு அடிப்படையாக தேவையானது இந்த பொருட்கள் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சும்மா ரஃபாக சாப் பண்ணால் போதும். சும்மா நாலுலேருந்து ஒரு ஆறு பீஸ் போல் கட் பண்ணால் போதும். இஞ்சி பூண்டும் வந்து இதில் எடுத்துக்கிறோம். தக்காளி இதுவுமே ரஃபாக தான் சாப் பண்ணுறோம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய், இது கூடவே முந்திரி பத்தை, அதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு புறம். இது அவ்வளவுமே உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம குவான்டிட்டி வந்து எடுத்துக்க போகிறோம். நாலு பேருக்கு சமைக்கிறீங்களா, ஆறு பேருக்கு சமைக்கிறீங்களா அப்படின்ட்டு. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நம்ம தோராயமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சும்மா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் போல். இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த காரத்துக்கு குண்டு மிளகாய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இதில் காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிங்கன்னா இன்னுமே நமக்கு கலர் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இப்போது சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒருக்க நம்ம அரைச்சிட்டு வந்துட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி கலரில் இருக்கும். இன்னும் நல்லா அரைக்கணும். நம்ம சேர்த்துருக்க மிளகா அரைக்க அரைக்க தான் கலர் வரும் அப்படின்ட்டு அம்மா வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம சேர்த்துருக்க குண்டு மிளகா நல்ல கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். மிக்சியில் ஓட்ட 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 நமக்கு அந்த மிளகா அரைப்பற அரைப்பற நல்ல ஒரு கலர் வந்து கொடுத்துரும். காஷ்மீரி ரெட் சில்லி இன்னுமே நல்லா அப்படியே எரிக்கிற கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் எடுத்துக்கலாம். அதாவது ஸ்மூத்தாக வெண்ணெய் மாதிரி பதத்தில், அதுக்கப்புறம் லேசாக தண்ணி சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துக்கணும். இப்போது ஒரு கடாயில் இல்லை சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக ஒரு மசாலா டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அந்த டப்பாலேருந்து நம்ம கரம் மசாலா மட்டும் எடுக்க போகிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக கரம் மசாலா பொடி வந்து டைரெக்டாக எண்ணெயில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு லேசாக அப்படி அப்படியே சாட்டே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கலர் மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்ட பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை டைரெக்டாக இப்போ இதில் வந்து கொட்ட போகிறோம். இந்த கிரேவி வந்து இதில் வந்து சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் திக்காக இருக்கும். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு இதை மாதிரி திக்காக வேணுமா இல்லை லேசாக தண்ணியாக வேணுமா அப்படின்றத பதம் பார்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுடலாம். இப்போது இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா மணமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து கிரேவி ரெடி. இதுதான் வந்து பேஸே. இதில் நீங்கள் வந்து காய்கறிகள் போடலாம், இல்லை வந்து பன்னீர் போடலாம், இல்லை மஷ்ரூம் வந்து லேசாக சாட்டே பண்ணி சேர்க்கலாம், இல்லை சிக்கன் பொரிச்ச சிக்கன் அந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு டைம் இல்லை ஒரு கிரேவி ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் பட்டர் மேலே கஸ்தூரி மேட்டி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணும்போது இன்னுமே வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பட் டைம் இல்லை டக்குன்னு பண்ணணும்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதில் பன்னீர் க்யூப்ஸ் வந்து சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு லேசாக வந்து அந்த பன்னீரையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தம்மில் வச்சுட்டு நம்ம மேலே கஸ்தூரி மேத்தியோ இல்லை கொத்தமல்லி தலையோ போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா என்னோட பன்னீர் கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கையில் அவைலபிளாக இருக்க பொருட்களை போட்டு டக்குன்னு ஒரு கிரேவி வந்து ரெடி பண்ணி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மேலே பட்டர், இந்த கஸ்தூரி மேத்தி எல்லாம் நம்ம வந்து போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக அப்படியே ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்படி தான் சிம்பிளாக வந்து சூப்பர் டேஸ்ட்டாகவும் அந்த பன்னீர் கிரேவி வந்து ரெடி பண்ணலாம். இல்லைனா ஒன் பாட் கிரேவியாக நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நமக்கு தேவையான பொருட்களை போட்டு பண்ணலாம். இதை நான் வந்து பரோட்டாக்கு பேர் பண்ணேன். நீங்கள் தோசைக்கு, சப்பாத்திக்கு எதுக்குனாலுமே பேர் பண்ணி சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரே ஒருக்க வந்து உங்களுக்கு டைம் இல்லை, ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது, ஆனால் வீட்டில் இந்த பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டி ஓட்டி இந்த கிரேவி வந்து டக்குன்னு வச்சு கொடுத்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரே ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள்.